jayam ravi aarthi விவகாரம் அடங்கியிருந்த நிலையில் மீண்டும் தலை தூக்கியதற்கு காரணம் jayam ravi கெனிஷாவுடன் ஐசரி கணேஷ் மகளின் திருமணத்தில் ஜோடியாக கலந்து கொண்டது பல விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. ஜெயம் ரவியும் கெனிஷா தனக்கு சரியான துணை என்று அறிக்கை வெளியிட ஆர்த்தியும் இனி என்னை யாரும் ஜெயம் ரவியின் முன்னாள் மனைவி என்று கூறாதீர்கள் என்று பதில் போஸ்ட் போட்டுள்ளார். இவர்களின் பிரிவுக்கு காரணம் ஆர்த்தியின் அம்மாதான் என்ற குற்றச்சாட்டுக்கு முதன்முறையாக விளக்கம் தந்துள்ளார். ஆர்த்தியின் குடும்பமும் ஆர்த்தியும் தன்னை பணத்துக்காக மட்டுமே பயன்படுத்தியதாகவும் தான் சம்பாதித்த பணத்தில் ஒரு சல்லி காசு கூட தனக்காகவும் தன் பெற்றோர்களுக்காகவும் செலவு செய்ய விட்டதில்லை, எல்லாத்தையும் அவர்கள் கண்ட்ரோலில் வைத்திருந்தார்கள் என்று jayam ravi கூறிய குற்றச்சாட்டிற்கு கடந்த இருபது வருடங்களாக திரைத்துறையில் தயாரிப்பாளராக இருந்து வருகின்றேன். ஒரு பெண்ணாக இத்தனை காலம் நீடித்திருப்பது எவ்வளவு சவாலான விஷயம் என்பது உங்களுக்கு தெரியும். இத்தனை ஆண்டுகளில் மீடியா முன்பு வந்ததில்லை. இப்போது முதன்முறையாக என்னை பற்றி எழுந்துள்ள அவதூறுகளுக்கு பதிலளிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கின்றேன். கடந்த சில காலமாகவே கொடுமைக்காரி, குடும்பத்தை பிரித்தவர், பணத்தை அபகரித்தவர் என்றெல்லாம் எனக்கு எதிராக விமர்சனங்கள் வருகிறது. அதற்கு விளக்கம் தர விரும்புகின்றேன். ஆனால் என் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இத்தனை நாள் மௌனமாக இருந்துவிட்டேன். இப்போது நான் பதில் சொல்லவில்லை என்றால் என்னை பற்றி திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு வரும் பொய் உண்மையாகிவிடும். அடங்கமறு, பூமி, சைரன் உள்ளிட்ட படங்களை ஜெயம் ரவியை வைத்து நான் எடுத்தேன். கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு நான் கடன் வாங்கி படத்தை எடுத்தேன். அதில் இருபத்தைந்து சதவீதம் ஜெயம் ரவிக்கு சம்பளமாக கொடுத்தேன். படம் நஷ்டத்தின் பல கோடி ரூபாய்க்கு நான் பொறுப்பேற்றேன். அதில் ஒரு பைசா கூட jayam ravi தலையில் நான் சுமத்தியதில்லை. jayam ravi கோடிக்கணக்கில் அல்லது ஒரு பைசாவாவது கணக்கு காட்ட முடியுமா? நான் அவரை மாப்பிள்ளை என்பதை தாண்டி சொந்த மகனாகவே கருதினேன். எந்த கஷ்டத்தையும் அவர் தலையில் நான் சுமத்தியதில்லை. நான் ஒரே ஒரு கோரிக்கை மட்டுமே jayam ravi அவர்களுக்கு வைக்கின்றேன். என் கண் முன்னே என் பெண் கணவரை இழந்து தவிக்கும் நிலையை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இருவரும் இணைந்து திரும்பவும் வாழ வேண்டும் என்பதே எனது கோரிக்கை என்று கூறியுள்ளார்.